ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. வாழ்க வளமுடன். ஒரு பக்தர் அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா ராஜயோகத்தை புத்தகத்தில் படித்து பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா ஏதாவது கெடுதல் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிச்சயமாக கெடுதல் வரும். அதாவது சரியான குரு இருந்தாங்கன்னா குருவின் மூலமாக நம்ம வந்து பயிற்சி செய்யும்போது ஏதாவது எஃபெக்ட் இருந்தாலும் குரு வந்து நமக்கு கிளியர் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ மெடிடேஷன் நம்ம உட்காந்து பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த எண்ணங்கள்லாம் வந்து நிறைய வரும். அப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எண்ணங்கள் இல்லாத நிலை இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் மெடிடேஷன் டீப்பாக போக போக உடல் சூடுலாம் ஏற்படும். அந்த டைமில் குரு இருந்தாங்கன்னா நம்ம குரு கிட்ட கேட்கும்போது நமக்கு வந்து என்ன பண்ணணும், எந்த மாதிரி ஃபுட் எடுக்கணும் அப்படின்றத வந்து நமக்கு சொல்லுவாங்க. குரு இல்லாமல் நம்ம புத்தகத்தில் வந்து எந்த பயிற்சி செஞ்சோம்னாலுமே நமக்கு வந்து கண்டிப்பாக கெடுதல் வரும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன்.